வணக்கம் மக்களே, welcome to Mukunda's world. இன்றைக்கி மீஷோலேருந்து நான் வாங்கின ப்ராடக்ட் அன்பாக்சிங் பார்க்கலாம் வாங்க. இது இன்ட்ரோ, அந்த ஃபஸ்ட்டே நான் இப்போ எடுத்த இன்ட்ரோ, இது வீடியோக்காக நான் கொடுத்தது. வணக்கம், welcome. இதுதான் மக்களே, இது பார்க்க ஒரு பார்சல் மாதிரி இருக்கா, ஆனால் இது ரெண்டு பார்சல். வாங்க ஓப்பன் பண்ணலாம். ஏதாச்சும் கெஸ் பண்ண முடியுதா அவங்களால என்ன ஏதுன்னு சொல்லிட்டு? இருங்க மக்களே, ஓப்பன் பண்ணிவிட்டு வரேன். பேக்கிங் சொல்லவே வேணாம், செம்ம பேக்கிங்காக இருந்துச்சு. நீங்களே வீடியோவில் பாருங்கள், அது என்ன போராடி கஷ்டப்பட்டு நான் திறந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். டன் டன் ரெண்டு பார்சல். இது ஃபஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணலாம் மக்களே. பேக்கிங் பக்கா பேக்கிங். ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு இவ்வளோ பேக்கிங் போட்டு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு எனக்கும் தோணுச்சு மக்களே. ஆனால் அவங்க போட்டுருக்கிற செல்லோ டேப்லாம் உள்ளே இருக்கிற இதோட ரொம்ப மிக்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒவ்வொரு பார்சலையுமே. நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், என்ன கஷ்டமாக இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ போராடி கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணிட்டேன் மக்களே. செம்ம கஷ்டமாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருக்கேன். அம்புட்டு ஒரு பேக்கிங். இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வேறு எதுவும் இல்லை மக்களே, சாமியோட ஃபோட்டோ ஃப்ரேம் தான் வாங்கியிருந்தேன். அதுக்குள்ளே பேப்பரா, அதுலேயும் சு டேப் போட்டு ஒட்டியிருக்காங்க. அதுக்குள்ளே அதுக்குள்ளே வந்து இந்த பபுள்ஸ் ரேப் இருக்குல்ல, அந்த டப் டப்னு வெடிப்போம்ல, அந்த இது அது போட்டு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் பார்த்துட்டேன். ஆனால் உங்ககிட்ட இனிமேல் தான் காமிப்பேன், மெதுவாக தானே காமிப்பேன். சூப்பராக இருந்துச்சு மக்களே. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் அதில் காட்டின இமேஜில் என்ன இருந்துச்சோ அதே தான் இருந்துச்சு மக்களே. சூப்பராக இருந்துச்சு. டன் டன் திருப்பதி ஏழுமலையான் பார்த்துக்கோங்க.
இதை நம்ம ஆணிலையும் தொங்க போட்டுக்கலாம். அதுக்கு பின்னாடி அது இது கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் நாலு புஷ்ஷு மாதிரி கொடுத்துருக்காங்களா, அது எனக்கு இதுலேயும் ரெண்டு இது உடஞ்சிருந்துச்சி. இதுக்கப்புறம் காமிக்கிற பார்சல்லையும் ஒரு ரெண்டு இது சைடில் இருக்கிற அந்த புஷ் வந்து கீறல் விட்டுருந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பேக்கிங். இதுவும் ஃபோட்டோ ஃப்ரேமும் நீங்கள் எப்பவுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனால் அது என்னதுன்னு சொல்கிறேன் மக்களே. கட் பண்ணிட்டு வர்றேன். இது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு ஓப்பன் பண்ணுறதுக்கு மக்களே. ஆனால் நீங்களே சொல்லுங்கள், இதை இப்படி பேக்கிங் பண்ணி கொடுத்தா தானே கொஞ்சம் சேஃபாக வரும். அதனால் அவங்க அப்படி ஒரு பேக்கிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னொன்று சொல்லிடுறேன் மக்களே, டெலிவரி ரொம்ப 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 லேட்டு. நான் ஒன்று நினச்சி ஆர்டர் போட்டால் அது எப்போமோ வந்துருந்துச்சு. ஓகே, வாங்க பார்க்கலாம் இது என்னதுன்னு. அதே மாதிரி இந்த சைடில் இருக்கிற புஷ்ஷும் பாருங்கள், கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகலை அதில். சூப்பராக இருக்குது. உங்ககிட்ட சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க. மகாலட்சுமி தாயார் வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. இவங்கள தான் வாங்கியிருக்கேன் மக்களே. ரேட் என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சுற்றி போட்டாச்சு, அம்புட்டு அழகாக இருக்குது. அந்த பார்த்திங்கன்னா அந்த புஷ் கரெக்டாக அதில் உட்காரல, காமிச்சு நான் கூட அதை டைட் பண்ணி வச்சு பார்த்துருப்பேன். ரெண்டு ஃபோட்டோவையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் மக்களே. இது மட்டும் இல்லை மக்களே, நான் ஆன்லைனில் தான் மீஷோவில் தான் முருகர் ஃபோட்டோவுமே வாங்கினேன். அது அப்போ நான் வீடியோ எடுக்கல, நான் அந்த ஃபோட்டோ நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், இதில் இருக்கும் முருகரோட ஃபோட்டோவை. நான் வீடியோ அவ்வளோதான் நினச்சி உங்களுக்கு பாய் வேறு சொல்லிட்டேன் மக்களே. அப்புறம் அடுத்து கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். இது வந்து நான் ஃபேஸை கவர் பண்ணியிருக்கலாம், அந்தோட கவர். நீங்கள் பைக் ஓட்டுறவங்க, ரொம்ப தூரம் பைக்கில் ஓட்டிகிட்டு போவீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் மக்களே. பியூர் காட்டன் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்தப்போ ஓப்பன்
இது வந்தப்போ ஓப்பன் பண்ணப்போ ஸ்மெல் ஹெவியாக இருந்துச்சு. ஒரு டைம் அலசி போட்டு அலசி யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஓகே, நல்லா இருந்துச்சு மக்களே. இதுதான் நான் வாங்கின முருகர் ஃபோட்டோ. நம்ம வீட்டுக்கு வந்த பெருமாள், லக்ஷ்மி இவங்க தான் மக்களே, பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு இந்த ப்ராடக்டோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் மக்களே, அதை பார்த்துக்கோங்க, வாங்கிக்கோங்க. நன்றி மக்களே, என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. தன்யவாத்.